இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான செய்தி ஓடுது. திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்னாலே நம்ம யுக யுகமாக இருக்கிறோம். கிபி கிமு 2025 தான் அந்த மதம் தோன்றி, 1400 வருஷம் தான் ஆச்சு இன்னொரு மதம் தோன்றி. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம யுகமாக 3 யுகத்தை கடந்திருக்கிறோம். கிருதயுகம், திரேத யுகம், துவாபர யுகம், இது கலியுகம் 5123. துவாபர யுகத்துல இந்திரனோட மகளை நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்ததாக வரலாறு இருக்குது. அந்த திருமணம் செய்து கொடுத்த இடம்தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல அப்பேற்பட்ட புனிதமான இடம். பொதுவாக தமிழ்நாட்டில் பக்தர்கள்ல முருக பக்தர்கள் அதிகம். முருகனுக்காக காவடி எடுக்கிறதும் பாத யாத்திரை போகிறதும் முருகனுக்காக அழகு குத்துறதும் தமிழ்நாட்டில் விசேஷம். அப்பேற்பட்ட புனித மலை, 6 படை வீடுகளில் முதல் படை வீடு. அப்படிப்பட்ட வீடை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஒரு குரூப் இதை ஆக்கிரமிப்பு பண்ணுது. இது பின்னணியில யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த எஸ்டிபி. அவங்க ஒரு மாநாட்டில் முடிவு பண்றாங்க. இவங்க எப்படி அயோத்தியில ராமர் கோயில் மீட்டாங்களோ, நம்ம தமிழகத்துல ஒரு மலையாவது இது நம்மளுடைய மலைன்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்பி இந்த முருக பக்தர்கள் எல்லாம் மனதை புண்படுத்த வைக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் முருகன் மலைங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. குழந்தை கேட்டாலும் சரி, வயசான பெரியவங்களை கேட்டாலும் சரி, 200 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாலும் சரி, 300 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாலும் சரி, ஏன் வெள்ளைக்காரன் கேட்டாலும் லண்டன் கோர்ட்லயே கேட்டாலும் கூட இது திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமான மலைன்னு தெரியும். இப்ப புதுசா சில பேர் வந்து என்னோட தான் இதெல்லாம் என்னோடது, கிணறு என்னோடது, ரசீது எங்கிட்ட இருக்குது, ஒரு வாய் தண்ணி குடிக்கிற கிணத்துக்கிட்ட வந்துட்டு கிணறு என்னோடதான் கிணறு என்னோடதாங்கிற மாதிரி இந்த முஸ்லீம்கள் சிக்கந்தர் மலை, முருகன் மலையை சிக்கந்தர் மலைன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நான் கடை வச்சிருந்தேன்னா கடையில வந்து பாக்குற உரிமை இருக்குது, கடையே உன்னோடதுங்கிறியப்பா, இது செல்லாது. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, இங்க பக்கத்துல இருக்கிற எம்பிகளுக்கெல்லாம் விட்டாங்க. ராமநாதபுரத்துல இருந்து ஒருத்தர் வந்துட்டார், இது வந்து சிக்கந்தர் மலை தான், நான் அங்க போய் பிரியாணி சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்டு நிருபர்கிட்ட பேட்டிக்கு எடுக்கிறாங்க. இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானா?
சார், மேல இருக்கிற தர்கா வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கா சார்?
ஆமாங்க, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துக்கு.
ஆமா, இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தங்கிறார். ஏப்பா, திருப்பரங்குன்றம் எத்தனை ஆண்டு காலமா இருக்குது? வக்ஃப் போர்டு தோன்றாததுக்கு முன்னாடி இருந்து திருப்பரங்குன்றம் இருக்குது. இந்த நவாஸ் ஷெரீப் வந்து இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு சொல்றாரு. இது பொதுமக்களுக்கு சொந்தமானவர் இந்த எம்பி, எல்லா அனைத்து பொதுமக்களும் சொந்தமான எம்பி ஒரு தரப்பு வந்து மதக்கலவரத்தை தூண்டி விடுறாரு. காரணம் என்னன்னா, இந்த திமுக அரசாங்கம் திராவிடங்கிற பேர்ல ஆட்சிக்கு என்னைக்கு வந்ததோ பல நூற்றுக்கணக்கான கோயில்களை இடிக்கிறது, பல நூற்று கோயில்களை சிதைக்கிறது, வரலாற்றை மாற்றி புனரமைக்கிறது, இந்த வேலைகளை தான் செஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இப்ப திருப்பரங்குன்றத்தை வந்து சிக்கந்தர் மலை, அங்கு ஏற்கனவே ஒரு முஸ்லீம் போனாரு, அங்க இறந்துட்டாரு, அங்க அவருக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்தாங்க, அங்க அவர் வழிபடுறதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கறதுக்காக அது சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி அங்கு கெடா வெட்டணும், மாடு வெட்டணும், கறி சாப்பிடணும் அப்படின்னு அந்த புனிதத்தை கெடுக்கிற மாதிரி இந்த வேலைகள் எஸ்டிபி தலைமையில பொதுமக்களை தூண்டி விட்டு, முஸ்லீம் சமுதாயத்தை தூண்டி விட்டு இந்த வேலை நடந்துருக்கு. இந்துக்களே விழிப்புணர்வா இருங்க, நம்மளுடைய புனிதமான திருப்பரங்குன்றை மலையை காப்பாற்ற வாருங்க. அதனால Hindu Munnani சார்பில் வரக்கூடிய 4ஆம் தேதி மாலை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை 4 மணிக்கு முருகனுக்கு உகந்த நாள். முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூட்டுறோம் திருப்பரங்குன்றத்துல. அனைத்து பக்தர்களும் அங்க வந்து நம்மளுடைய மலையை காப்பாத்துமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னு சொன்னோம்னா நம்ம கடவுளுக்காக நம்ம முன்னோர்கள்லாம் எண்ணற்ற சேவைகள் செஞ்சிருக்காங்க, எண்ணற்ற சொத்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட வழக்கம் முருகன்கிட்ட போய் நம்மளுக்கு வேணும்னு கேட்கறது மட்டும் இல்லாம அந்த முருகனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம வருங்கால சன்னதிகள் அந்த கோயிலை வழிபடணும்னு சொன்னோம்னா அந்த இடத்துக்கு ஒண்ணு கூடி அந்த மலையை காப்பாற்ற முன் வருவோம்னு சொல்லி அனைத்து சொந்தங்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.